ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வியாழக்கிழமை என்னோடய ரொட்டீன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போயுமே வந்து வியாழக்கிழமை ஆகிட்டா நான் வந்து விளக்கெலாம் எடுத்து சுத்தம் பண்ணிடுவேன். ஒரு வாரம் முடியலனாலும் அடுத்த வாரம் வந்து நான் எடுத்து சுத்தம் பண்ணிடுவேன். விளக்கு வந்து கண்டிப்பாக வார வாரம் ஒரு தடவை வந்து விளக்கி வச்சு சாமி கும்பிட்டா ரொம்பவே நல்லது. இல்லைனா 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. விளக்குல இருக்க எண்ணெயெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்து நான் ஊற்றி வச்சுக்கிடுவேன். திரியை எடுத்து கீழே போட்டுட்டு இந்த எண்ணெயை வந்து திரும்பி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி, அது எப்படின்னா கரண்ட்டெல்லாம் போச்சுன்னா அப்போ வந்து ஒரு அகல் விளக்கில் இந்த எண்ணெயை ஊற்றி நான் ஏற்றிடுவேன். அப்போ எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகாது. கரண்ட்டு போனப்போ நமக்கு யூஸ் ஆகிக்கிறோம். அதனால் அப்படி தான் செய்வேன். இப்போ எப்படி வந்து பூஜை அறையை சுத்தம் பண்ணால் நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக வந்து சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த எண்ணெயை எடுத்து ஊற்றிட்டு விளக்கெலாம் எடுத்து தொடச்சி வச்சிடணும். அதுக்கப்புறம் திரியெல்லாம் எடுத்து போட்டுட்டு சாமி ஃபோட்டோவில் இருக்க பழைய பூவெல்லாம் நம்ம வந்து எடுத்து போட்டுறணும். அப்புறம் வெறும் துணியில், தண்ணி வந்து இல்லாமல் வெறும் துணியில் அந்த சாமி ஃபோட்டோவில் இருக்க சந்தனம் பொட்டு இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துடணும். அந்த சாமி மேலே இருக்க அந்த ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த இதையுமே சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஏன்னா அது வந்து ஒற்றையாக இருக்கும், இல்லைனா தூசியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டாண்டு எல்லாத்தையுமே நம்ம நல்லா தொடச்சி விட்றணும். அதுக்கப்புறம் வெறும் தண்ணியில் சாமிக்கு அரைச்ச சாமி திலக பொடியில் கொஞ்சம் போட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு அதில் வந்து இன்னொரு துணி, சுத்தமான துணியை உள்ளே வச்சு அதை வந்து சாமி ஃபோட்டோவை நம்ம திரும்பவும் துடைக்கணும். முன்னாடியே நம்ம ஈர துணியை வச்சு தொடச்சிட்டோம்னா அந்த சந்தனம் மஞ்சள் குங்குமம்லாம் வந்து ஃபோட்டோவில் போய் அங்கங்கே வந்து உள்ளே போய் சேர்ந்துக்கிறோம். அதனால் நம்ம வெறும் துணியில் தொடச்சிட்டோம்னா கீழே விழுந்துடும் எல்லாமே. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஈர துணியில் தொடச்சோம்னா ஃபோட்டோ வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டியிருக்க அந்த சந்தன பொட்டு வந்துடும். அந்த ஃப்ரேம் மேலே இப்போயும் நம்ம இந்த ஈர துணியாலேயும் நம்ம இது மாதிரி தொடச்சிடணும். அது மாதிரி ஸ்டாண்டு எல்லாத்தையுமே அந்த துணியால் தொடச்சிட்டோம்னா வாசனையாக நல்லா கமகமன்னு இருக்கும். ஏன்னா அதில் நம்ம எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாமே வந்து அதில் போட்டு அரைச்சனால அந்த மஞ்சள் தூள் வந்து சேர்த்து நம்ம பூஜை செல்ஃபை வந்து துடைக்கிறது நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். எல்லா பக்கமுமே க்ளீனாக வந்து தொடச்சி விட்டோம்னா அது வந்து காஞ்சிரும். ஃபோட்டோவுக்கும் கையோடு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் வந்து நம்ம வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம விளக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து எப்போயுமே அப்படி தான் செய்வேன். பூஜை அறையை வந்து ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணி இந்த மாதிரி தொடச்சி வச்சுட்டு அதில் சாமி ஃபோட்டோவுக்கெலாம் வந்து பொட்டெல்லாம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கு சுத்தம் பண்ணுற வேலை பார்த்தோம்னா நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்தையுமே எடுத்து போட்டு கடைசியில் வந்து நம்ம செல்ஃப்லாம் தொடச்சி நம்ம சுத்தம் பண்ணுறதை விட நீங்கள் இப்படி சுத்தம் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பூஜை பாத்திரத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த சிட்ரிக் ஆசிட் போட்டு விளக்கி இந்த மாதிரி கருகருன்னு ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் சித்திகிட்ட கொடுத்துமே நான் விளக்கி கொடுங்க சித்தின்னு சொன்னேன். அவங்க விளக்கி வச்சு கொடுத்து பார்த்தாங்க, அப்பயும் கலர் மாறவே இல்லை. அப்புறம் பீத்தாம்பரி பவுட்ரு வந்து 1/2 கிலோ பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க அத்தை. அதை வந்து நான் யூஸ் பண்ணி விளக்கும் போது ரொம்ப பளிச்சுன்னு வந்துருச்சு. சின்ன சின்ன பாக்கெட் வந்து அந்த அளவுக்கு பவர் இருக்க மாட்டேங்குது. பெரிய பீத்தாம்பரி பவுட்ரு, அதாவது 1/2 கிலோ 1 கிலோ இந்த மாதிரி நம்ம வாங்கி அதை யூஸ் பண்ணும்போது அதோட பவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. பூஜை பாத்திரத்தெல்லாம் நல்லா விளக்கி எடுத்துகிட்டேன். அதுக்கப்புறம் அதை ஒரு துணியால் தொடச்சிட்டோம்னா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெய் திரி எல்லாமே போட்டு அதுக்கும் பொட்டெல்லாம் வச்சு நம்ம வந்து பூஜை அறையில் வந்து நம்ம வைக்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வேலையை வந்து பிரித்து பிரித்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த விளக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு கஷ்டமாகவும் தெரியாது, பூஜை அறையை க்ளீன் பண்ணுறதும் கஷ்டமாக தெரியாது. அப்புறம் எப்பயும் போல் ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் நான் வந்து இது மாதிரி பொடியாக்கி வச்சுருப்பேன் ஒரு டப்பாவில். அதை வந்து பூஜை அறையில் இருக்க சாமி ஃபோட்டோவுக்கு பின்னாடி இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போ பூஜை அறையை நம்ம திறந்தாலும் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். நான் வீட்டுக்குள்ளேயுமே அங்கங்கே வந்து நான் போட்டு வைப்பேன். வீட்டுக்குள்ளே நுழையும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். எப்போவுமே வியாழக்கிழமை வந்து நான் விளக்கெலாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாயந்தரம் வந்து சாய்பாபா பூஜையும் குபேர பூஜையும் பண்ணுவேன். அன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆனனால என்னால் வந்து சாமி கும்பிட நேரம் வந்து கிடைக்காம போயிடுச்சு. சரி நம்ம எப்பயும் போலயே சாமியெல்லாம் கும்பிட்டுருவோம் அப்படின்ட்டு நான் விளக்கு எல்லாமே எடுத்து வச்சு அன்னைக்கு வந்து நான் சும்மா தான் வந்து சாமி கும்பிட்டேன். ஏன்னா நேரம் வந்து எனக்கு அன்னைக்கு பத்தாமல் போயிடுச்சு. நம்ம வந்து நினப்போம் சாயந்தரம் மேலே செய்யணும்னு நினச்சிட்டே இருப்போம். ஒரு சில நேரத்தில் நம்ம நினச்சது நடக்காமல் போயிடும். அப்படித்தான் எனக்கு வந்து அன்னைக்கு இருந்துச்சு. சரி நம்ம எடுத்து வச்சதை சும்மா இருக்கக்கூடாது அப்படின்றனால நான் பூவெல்லாம் போட்டு அன்னைக்கு வந்து சும்மா சாமி கும்பிட்டுட்டு நான் விட்டுட்டேன். பன்னீர் ரோஸ் வந்து வச்சுருந்தேன், மல்லிகைப்பூவும் சாமிக்கு வச்சுருந்தேன். என்னோடய பூஜை அறை வந்து இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். மொதல் வந்து நான் காமாட்சி விளக்கு வச்சு ஏற்றியிருந்தேன், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அது ஏற்றுனதுலேருந்தே எனக்கு மனசுக்கே பிடிக்காம இருந்துச்சு. வீட்டில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. சரி நம்ம எப்பயும் போலயே நம்ம சாமி கும்பிட்ருவோம் அப்படின்னு தான் நான் இப்போ வந்து என்னோடய பூஜை அறையை நான் பழைய வீட்டில் நான் எப்படி வச்சுருந்தேனோ அதே மாதிரியே நான் மாற்றி வச்சுட்டேன். காமாட்சி விளக்கு வந்து 3 விளக்கு நான் ஏற்றலை, எப்பயும் போல் ஒரே ஒரு காமாட்சி விளக்கு வெள்ளி விளக்கு தான் நான் வச்சு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் சிவன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்களையும் வச்சு நான் இப்போ வந்து வழிபட்டுட்ருக்கோம்.
ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வந்து பூஜை வந்து எப்படி செய்கிறோமோ அதை வந்து ரொட்டீனாக நம்ம செஞ்சால் தான் நமக்கு வந்து நல்லது. ஒரு பூஜை வந்து நம்ம மாற்றி பண்ணும்போது நம்ம குடும்பத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு அதை வந்து கைவிட்டுட்டு நம்ம எப்பயும் போலே நம்ம சாமி கும்பிட்டுட்டு போகிறது ரொம்பவே நல்லது. அதனால தான் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து இந்த மாதிரி வீடியோவுக்காக தான் சரி விளக்குலாம் வச்சா அழகாக இருக்கே, எல்லோரும் வச்சு போடுறாங்க நம்மளும் போடுவோமேன்னு போட்டேன். எனக்கு மனசுக்கு கண்டிப்பாக நல்லா இல்லை. அதை வந்து விளக்கு வந்து 3 விளக்கு வச்சு ஏற்றுறத நான் நிப்பாட்டிட்டேன். இப்போ வந்து ஒரே ஒரு விளக்கு தான் வச்சு நான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பூஜை அறையை சுத்தம் பண்ணுறத பிளான் பண்ணி பிரித்து வச்சு நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மொதல் எடுத்தோன்னா நீங்கள் சாமி ஃபோட்டோவில் இருக்க பழைய பூவெல்லாம் எடுத்துருங்க. அப்புறம் சாமி ஃபோட்டோவை தொடங்க, சாமி செல்ஃபை க்ளீன் பண்ணி பொட்டு வச்சுட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்கள் எல்லாருக்கும் போர் அடிக்காமல் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.